எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கி தாங்க தொடங்கும். இரண்டு வகையான கணபதிகள் இருக்காங்க. விநாயகரோட பல்வேறு உருவங்கள், பெயர்கள் காட்சி தருவதை பார்த்திருப்போம். விநாயகரின் 32 உருவம் மற்றும் பெயர்களை பத்தி தாங்க இங்க பார்க்க போறோம். இந்த 32 கணபதிகள்ல முதல் 16 கணபதி சோடச கணபதி வகையை சேர்ந்தவங்க. அடுத்த 16 கணபதி ஏகவிம்சதி வகை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கணபதி குறிச்சும் அதன் உருவத்தை குறிச்சும் பார்ப்போங்க. பால கணபதி குழந்தையை போன்ற உருவத்துல செங்கதிர் நிறத்துல காட்சி தரக்கூடியவங்க. இவர் மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், கரும்பு போன்றவற்றை தன்னுடைய 4 கரங்கள்ல ஏந்தி இருப்பாருங்க. தருண கணபதி சிவந்த திருமேனியோட கொண்ட தருண கணபதி அங்குசம், பாசம், உடைஞ்ச தந்தம், கரும் துண்டு, நெற்கதிர்கள், மோதகம், விளாம்பழம், நாவற்பழம் போன்றவற்றை தன்னுடைய 8 கரங்கள்ல ஏந்தி இருப்பாருங்க. பக்தி கணபதி வெள்ளை நிறத்துல காணப்படும் பக்தி கணபதி தனது 4 திருக்கரங்கள்ல பாயச கிண்ணம், தேங்காய், மாம்பழம், வாழைப்பழம் போன்றவற்றை வச்சிருப்பாருங்க. வீர கணபதி சிவந்த திருமணியோட காணப்படும் வீர கணபதி தன்னுடைய 16 கரங்கள்லையும் வேதாளம், வேல், அம்பு, வில், சக்கரம், கத்தி, கேடகம், சம்பட்டி, கதை, அங்குசம், நாகம், பாசம், சூலம், குந்தாளி, மழு, கொடி ஆகிய 16 பொருட்களையும் தன்னுடைய திருக்கரங்கள்ல ஏந்தி இருப்பாருங்க. சக்தி கணபதி அந்திவானம் போல சிவந்த மேனியோட இருக்கும் சக்தி கணபதி தன் மடியில பச்சை நிறத்திலான தேவியை ஒரு கையில இடுப்பில் தேவியை அணைச்சிருப்பது போல மற்ற கைகளை அபய கஸ்தம், பாசம், பூமாலை போன்றவற்றை தாங்கியிருப்பாங்க. துவிஜ கணபதி வெண்மையான திருமேனியத்தோடைய துவிஜ கணபதி 4 முகங்கள், புத்தகம், அச்சமாலை, கமண்டலம், தண்டம் ஆகியவற்றை தன் கரங்கள்ல தாங்கியிருப்பாங்க. சித்தி கணபதி பொன் மற்றும் பசுமை நிறம் கலந்த சித்தி விநாயகர் தன் 4 திருக்கரங்களை பரசு, பூங்கொத்து, எள்ளுருண்டை, மாம்பழம் போன்றவற்றையும் தன் துதிக்கையில மோதகத்தையும் தாங்கி இருப்பாருங்க. உச்சிஷ்ட கணபதி நீல நிறத்துல காட்சியளிக்கும் உச்சிஷ்ட கணபதி தன் 6 திருக்கரங்கள்ல 2ல நீலோத்பவ மலர்களும் மாதுளம் பழம், நெற்கதி, உச்சமாலை, வீணை ஆகியவற்றை தாங்கியிருப்பாங்க. அதோட தான் காம மோகிதாரகா பெண்ணின் மேனியில் தன் துதிக்கையை வச்சு காணப்படுவாருங்க. விக்ன கணபதி தங்க நிறத்தை உடைய விக்ன கணபதி தனது 10 திருக்கரங்களிலும் சக்கரம், சங்கு, கோடாரி, ஒடிந்த தந்தம், பானம், கரும்பு வில், பூங்குத்து, புஷ்பபானம், பாசம், மாலை ஆகியவற்றோட காணப்படுவாங்க. சிப்ர கணபதி செந்நிறத்துல இருக்கும் சிப்ர கணபதி தன் கையில ஒடிஞ்ச தந்தம், கற்பக கொடி, பாசம், அங்குசம் போன்றவற்றையும் தன் 4 திருக்கரங்கள்ல ஏந்தி ரத்தன கும்பத்தையும் துதிக்கையில கொண்டிருப்பாருங்க.
ஹேரம்ப கணபதி. 5 முகங்களை கொண்ட ஹேரம்ப கணபதி தனது 10 கரங்கள்லையும் 2 அபயம் மற்றும் வரத முத்திரையோடும் இதர கரங்கள்ல பாசம், பரசு, சம்பட்டி, தந்தம், மாலை, அச்சமாலை, மோதகம், பழம் போன்றவற்றையும் ஏந்தியிருப்பாருங்க. லட்சுமி கணபதி. வெள்ளை நிறத்துல இருக்கும் லட்சுமி கணபதி நீல நிற தாமரை பூவை தனது கையில ஏந்தி இரு தேவிகளுடன் காணப்படுவாருங்க. தனது 8 திருக்கரங்களில் கலசம், அங்குசம், பாசம், கற்பக கொடி, கச்சம், வரதம், கிளி, மாதுளம் பழம் போன்றவற்றையும் கொண்டிருப்பாருங்க. மகா கணபதி. செந்நிற திருமணியோட காணப்படும் மகா கணபதி 10 கைகளையும் 3 கண்களையும் தன் முடியில பிறைச்சந்திரனும் உடையவருங்க. தாமரை மலரை ஏந்திய தேவி இடது தொடையில தேவி அமர வச்சு தனது கைகளை அணைச்சு இருப்பாருங்க. மற்ற கரங்கள்ல கதை, கரும்பு, வில், சக்கர பாசத்தந்தம், ரத்தன கலசம், நெற்கதிர், நீலோத்பவ பலம், மாதுளை ஆகியவற்றையும் ஏந்தி இருப்பாருங்க. விஜய கணபதிங்க. பெருச்சாளி வாகனத்துல அமர்ந்திருக்கும் விஜய கணபதி பாசம், அங்குசம், ஒடிஞ்ச தந்தம், மாம்பழம் போன்றவற்றை தன் 4 கரங்கள்ல ஏந்தி இருப்பாருங்க. நிறுத்த கணபதி. பொன்னிற மேனியோட நிறுத்த கணபதி 6 திருக்கரங்களையும் அதில் மோதிரங்கள் அணிந்த கரங்களில் அங்குசம், பாசம், அபூபம், கோடாரி, தந்தம் ஆகியவற்றை ஏந்தி கற்ப வருஷத்தின் கீழே அமர்ந்திருப்பார். இந்த கணபதியை கூத்தாடும் பிள்ளையாருன்னு அழைக்கிறதுங்க. ஊர்த்தவ கணபதி. தங்க போல ஜொலிக்கும் ஊர்த்தவ கணபதி தாமரை மலர்களை தன் கரங்களில் தாங்கி பச்சை நிற மேனியை தேவியை அணைச்சவர் தந்தம், பானம், தாமரை, கரும்பு, வில், நீல புஷ்பம் ஆகியவற்றை ஏந்தி இருப்பாங்க. ஏகாட்சர கணபதி. செந்நிறமாக இருக்கும் ஏகாட்ச கணபதி செந்நிற உடையை செம்மலர் மலையை அணிஞ்சு பெருச்சாலை வாகனத்தின் மீது பத்மாசனத்துல அமர்ந்திருப்பாருங்க. 3 கண்களும் முடியில் பிறைச்சந்திரனும் சூடியும் இருப்பாருங்க. வர கணபதி. சிவந்த திருமணியுடைய வர கணபதி தனது 4 கரங்களை பாசம், அங்குசம், அமுத கிண்ணம் மற்றும் கொடியை தாங்கி இருப்பாருங்க. பிறை சூடிய இவருக்கு 3 நேத்திரங்கள் உண்டுங்க. திரையாட்சர கணபதி. பொன்னிற மேனியில் இருக்கும் திரையாட்சர கணபதி பாயசம், அங்குசம், தந்தம், மாம்பழம் ஆகியவற்றை தனது 4 கரங்களிலையும் மோதகத்தை தும்பிக்கையிலையும் தாங்கியிருப்பாருங்க. சிப்ரபிரசாத கணபதி. பெரிய வயிற்றினை கொண்ட சிப்ரபிரசாத கணபதி ஆபரணங்களை சூடி 6 திருக்கரங்களை பாசம், அங்குசம், தாமரை, தர்ப்பை ஆகியவற்றை ஏந்தியதோடு ஒரு கரத்துல ஹஸ்தமுத்திரையும் துதிக்கையில மாதுளம்பழத்தையும் கொண்டு வருங்க. ஹரித்ரா கணபதி. மஞ்சள் நிறத்துல இருக்கும் ஹரித்ரா கணபதி பாசம், அங்குசம், தந்தம், மோதகம் ஆகியவற்றை 4 கரங்கள்ல ஏந்தி இருப்பாருங்க. ஏகதந்தி கணபதி. நீல நிற மேனியான ஏகதந்தி கணபதி பெரிய வயிறு கொண்டிருப்பாருங்க. கோடாரி, அச்சமாலை, தந்தம், லட்டு ஆகியவற்றை தனது 4 திருக்கரங்களையும் ஏந்தி காணப்படுவாருங்க. கிறிஸ்டி கணபதி.
சிவந்த மேனியோடு இருக்க சஷ்டி கணபதி தன் 4 கரங்களிலே பாசம், அங்குசம், தந்தம், மாம்பழம் ஆகியவற்றை ஏந்தி பெருச்சாளி வாகனத்துல அமர்ந்து காட்சி தருவாருங்க. உத்தண்ட கணபதி தனது 10 திருக்கரங்களில் பாசம், நீல புஷ்பம், தாமரை, தந்தம், கரும்பு, வில், கதை, ரத்தன கலசம், நெற்கதிர், மாதுளம்பழம், மாலை ஆகியவற்றை வச்சிருப்பாருங்க. இடது தொடையில பச்சை நிற மேனி தேவியை ஏந்தி இருப்பாருங்க. ரணமோசன கணபதி வெண்பளிங்கு மேனியோட இருக்கும் ரணமோசன கணபதி செந்நிற பட்டாடை உடுத்தி இருப்பாருங்க. தன் கரங்கள்ல பாசம், அங்குசம், தந்தம், நாவற்பழம் போன்றவற்றை தாங்கி காணப்படுவாருங்க. துண்டி கணபதி 4 திருக்கரங்களையும் அச்சமாலை, கோடாரி, ரத்தன கலசம், ஒடிந்த தந்தம் இவைகளோடு அருள்பாலிக்கும் காசி சேத்திரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றவருங்க. துவிமுக கணபதி 2 முகங்களை கொண்ட துவிமுக கணபதி பசுமையான நீல நிறம் கொண்டவருங்க. செம்பட்டாடை உடுத்தி தந்தம், பாசம், அங்குசம், ரத்தன பாத்திரத்தை ஆகியவற்றை தன் 4 கரங்களையும் ஏந்தி இருப்பாருங்க. மும்முக கணபதி 3 முகத்துடன் பொற்றாமரை ஆசனத்தில் காணப்படுவாருங்க. சிவந்த மேனியுடைய இவர் பாசம், அங்குசம், அச்சமாலை, அமுத கலசம், அபயஹஸ்த முத்திரைகளை தாங்கி காட்சி தருவாருங்க. சிங்க கணபதி சிங்க வாகனத்தில் ஏந்தியிருக்கும் இவர் சிங்க கணபதி வெண்மையான நிறத்தில் இருப்பதோடு தனது 2 திருக்கரங்கள்லையும் வரதம் அபய முத்திரைகளையும் 6 திருக்கரங்கள்ல கற்பக கொடி, வீணை, சிங்கம், தாமரை, பூங்குத்து, ரத்தன கலசத்தையும் தாங்கியிருப்பாங்க. யோக கணபதி செஞ்சூரிய நிறத்துல நீல நிற ஆடையை தரித்த இவர் பாசம், அச்சமாலை, யோக தண்டம், கரும்பு ஆகியவளை ஏந்தி யோக நிலையில காட்சியளிப்பாருங்க. துர்கா கணபதி பசும்பு நிறத்துல இருக்கும் துர்கா கணபதி தன் 8 திருக்கரங்களை அங்குசம், பாசம், பானம், அச்சமாலை, தந்தம், வில், கொடி, நாவற்பழம் ஆகியவற்றை தாங்கி பெரிய உருவத்தோட காணப்படுவாங்க. சங்கடகர கணபதி இளஞ்சூரிய நிறத்துல தன்னை இடது துடையில நீல நிற பூவை ஏந்திய தேவியாக வச்சிருப்பாருங்க. நீல நிற ஆடை அணிந்த செந்தாமரை பீடத்தில் அமர்ந்த வரத முத்திரையோட அங்குசம், பாசம், பாயாச கிணத்தை தாங்கி அருள் பாலிப்பாருங்க.